மனிதர்களின் மிகப்பெரிய பிரச்சனை எதுவென்று கேட்டால் அது வறுமை, கல்வி, அறியாமை மற்றும் இனவாதம். இனவாதம் என்பது மற்ற எல்லாவற்றையும் விட மிக கொடியதாக விளங்குகின்றது. ஏனெனில் இது ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் போன்ற காரணங்களை பார்ப்பதில்லை. இனவாதம் கருப்பு மற்றும் வெள்ளை நிற பாகுபாட்டுடன் நின்று விடுவதில்லை. அது மதம், வெளித்தோற்றம் போன்றவற்றை சார்ந்தும் இருக்கலாம். இன பாகுபாடு பல வருடங்களாக ஒரு பிரச்சனையாக தொடர்ந்து வருகிறது. அதை தடுப்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் இதுவரை எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. இனவாதிகள் இதுவரை யாரையும் விட்டு வைக்கவில்லை. இப்போது நாம் இனவாதத்தை எதிர்கொண்ட சில பிரபலங்களை பற்றி பார்ப்போம். பிரபல நடிகர் ஷாருக் கான் உலகம் முழுவதிலும் அறியப்பட்டவர். எனினும் இவரது குடும்ப பெயர் காரணமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் நேவர்க் லிபர்டி சர்வதேச விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டார். மேலும் அவரது பெயர் கணினி மயமாக்கப்பட்ட எச்சரிக்கை பட்டியலில் வெளிப்படையாக வெளிவர ஆரம்பித்தது. பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டிக்கு செலிபிரிட்டி பிக் பிரதர் என்ற நிகழ்ச்சி பெரும் பெயரை பெற்றுத்தந்தது. அந்த நிகழ்ச்சியில் அவரது சக போட்டியாளர் ஜேட் கூடி என்பவர் ஷில்பாவை இந்திய தோல் என்று இன பாகுபாட்டுடன் அழைத்தார். இந்த பாகுபாடு எல்லை மீறி சென்றதால் அந்த நிகழ்ச்சி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. மிஸ் அமெரிக்கா என மகுடம் சூட்டப்பட்ட இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் பெண் நீனா டவுலூரி. இவர் மிஸ் அமெரிக்காவாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முடிசூட்டப்பட்ட அந்த கணம் அமெரிக்கா முழுவதிலும் உள்ள இனவாதிகளிடமிருந்து தாக்குதலை எதிர்கொண்டார். சிலர் எல்லாவற்றிற்கும் மேலாக சமூக வலைதளங்களில் இது அமெரிக்கா, இந்தியா இல்லை என பதிவிட்டனர். ஆனால் அவர் இந்த மோசமான காலத்திலும் துவண்டு போகாமல் எல்லா பிரச்சனைகளையும் மிக தைரியமாக எதிர்கொண்டார். பிரியங்கா சோப்ரா மிகவும் தைரியமான பெண் என பெயரெடுத்தவர். பாஸ்டன் நகரில் படித்துக் கொண்டிருக்கும் போது இனவெறிக்கு ஆளானது நம்மில் பலருக்கும் தெரியாது. ஒரு சமீபத்திய பேட்டியின் போது அவர் அவருடைய வகுப்பு தோழிகள் தன்னை இனவெறியுடன் பிரவுனி என்று அழைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாலிவுட் நடிகை ஸ்மிதா பாட்டிலும் இனவாதத்திற்கு உள்ளானவர். அவருடைய தோழிகள் அவரை அடிக்கடி காளி என்று அழைத்தனர். எனினும் அவர் வெறுப்பவர்களை புறக்கணித்துவிட்டு தனது திறமையின் மூலம் பெரும் புகழை அடைந்தார். பிரபல பாடகி ரிஹானாவை பற்றி ஒரு டச்சு பத்திரிகை மிக மோசமாக விமர்சித்திருந்தது. அந்த பத்திரிகை அவருடைய கருப்பின பின்புலத்தை பற்றி மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்து கட்டுரை வெளியிட்டது. அதற்கு ரிஹானா கோபப்பட்டு ட்வீட் செய்தார். உடனே அந்த பத்திரிகை அதன் ஆசிரியரை வேலையை விட்டு தூக்கிவிட்டு ரிஹானாவிற்கு ஒரு மன்னிப்பு கடிதத்தையும் அனுப்பி வைத்தது. அமெரிக்காவின் பிரபல ராப் இசை பாடகர் கென்னி வெஸ்டும் இனவாதத்தால் பாதிக்கப்பட்டவர். ஒரு பதினெட்டு வயது இளைஞன் கென்னி வெஸ்டை நோக்கி மிகவும் கேவலமாக அவரது கருப்பினத்தை பற்றியும் அவரது காதலி கிம் கார்தர்ஷியனை பற்றியும் விமர்சித்தார். இதன் காரணமாக கென்னி வெஸ்டிற்கும் அந்த இளைஞருக்கும் தகராறு ஏற்பட்டு கென்னி வெஸ்ட் அவரை குத்தியதாக நம்பப்படுகிறது. அமெரிக்காவின் பிரபல மீடியா உரிமையாளர் ஓப்ரா வின்ஃப்ரே. இவர் ஒரு முறை சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள ஒரு கடைக்கு சென்றார். இவர் ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர் என்பதால் ஒரு கடையின் உதவியாளர் ஓப்ரா வின்ஃப்ரேவிற்கு கைப்பையை அவரால் அதை வாங்க முடியாது என கருதி அதை காட்ட மறுத்துவிட்டார். பிரபல ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் ஆண்ட்ரூ சைமன்ஸ். இவர் ஒருமுறை மும்பை மைதானத்தில் இந்தியாவிற்கு எதிராக விளையாடிய பொழுது இவரை சில இந்திய ரசிகர்கள் குரங்கு என்று அழைத்து வசைமாரி பொழிந்தனர்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.